தமிழக கபடி வீராங்கனைகள் பத்திரமாக உள்ளதாக தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது. பஞ்சாப் மாநிலம் பதிண்டா நகரில் பல்கலைக்கழகங்களுக்கிடையேயான 2024-2025ஆம் ஆண்டின் கபடி போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த போட்டித் தொடரில் அன்னை தெரேசா பல்கலைக்கழகம், பீகாரின் தர்பங்கா பல்கலைக்கழகம் அணியினர் இடையே நடைபெற்ற ஆட்டத்தில் பவுல் பிளே தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் நடுவர் தமிழக வீராங்கனையை தாக்கியதாக கூறப்படுகிறது. சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அரசியல் தலைவர்கள் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்து துணை முதலமைச்சர் உதயநிதி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். சம்பவம் நடைபெற்று 3 மணி நேரத்திற்குள்ளாகவே அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது. மாணவிகள் அனைவரும் பத்திரமாக திரும்ப பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழக பயிற்சியாளரை கைது செய்ததாக கூறுவது தவறு. அவர் கைது செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளது.